நீங்க நடிக்கீங்களா இல்லையான்னு ஒரு சின்ன தெளிவு வேணும். முதல் படம் அந்த என்னமா கண்ணு உங்க ஃபேமஸான வசனம், ரஜினி சார் கூட நடிக்கீங்களா? ஏன்னா நீங்க சிவாஜி படத்துலயே அதுல வில்லனா நடிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒண்ணு. அப்புறம் இந்தியில சல்மான் கான் வில்லனா நடிக்கீங்களா? அப்புறம் முக்கியமா கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க, நீங்க அந்த காவி சட்டைக்காரரா நடிக்க போறதா இந்தியா முழுக்க ஒரு பேச்சு இருக்கே, நடிக்கீங்களா? இந்த மூணுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா போதும்.
இன்னும் ஏதாச்சும் கேள்வி இருக்கா பாருங்க. எல்லாம் என்னன்னா இன்னைக்கு இருக்கிற கார்பரேட் கம்பெனில ஒவ்வொரு விஷயம் அவங்க தான் சொல்லணும். இல்ல தனஞ்சயன் சார், அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணணும். அதனால் ஊடகமா சொல்ல, நீங்க ஏதாச்சும் கிசு கிசு மாதிரி எழுதிக்கலாம் மொழிய, ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குது.
ஆனா அந்த நியூஸ் உண்மையா?
அதனாலதான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியறது இல்ல. இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆன் போர்டு இல்ல சார்? ஆமா, கூலியில ரஜினி சார் படம் நடிக்கிறேன். அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மீதி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க தான் சொல்லணும். நானா முந்திரி கொட்டை மாதிரி சொல்ல இல்ல, அக்ரிமெண்ட் இருக்குது. அவங்க இப்ப தேவையில்லாம நம்ம மேல கேஸ் போட்டிருப்பாங்க, அதுக்காக தான் சொல்றேன்.
Sir Vijay,
எதுங்க? அதுதான் அக்ரிமெண்ட், அதுதான் அக்ரிமெண்ட். இல்ல அவங்க சைட்ல இருந்து வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அக்ரிமெண்ட்.
அவர் இருந்தா தானே அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அப்ப இருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
எதுங்க?
சார், நீங்க இருக்கீங்கன்னு தானே அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
இல்ல அதை அவங்க தான் சொல்லணும். As it is our prime minister Modi sir.
இப்ப அவரு
இல்ல அது இல்லைங்க, அது அப்படி யாரும் கேட்கல. ஆமா, அப்படியே அப்படியே நடிச்சாலும் நல்ல என்னுடைய நண்பன் இப்ப இல்லை, மணிவண்ணன் மாதிரி ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணாங்கன்னா எல்லாம் ஆஸ் it is அப்படியே எடுப்பாங்க. இல்ல விஜய்மில்டன் சார் வந்து அப்படியே எடுக்கிறா அப்படின்னா கூட ஓகே. வெற்றிமாறன் மாதிரி, பா ரஞ்சித் மாதிரி, மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா மோடி பயோபிக் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
right sir. Sir Vijay Milton sir, Vijay Milton sir, உங்களுக்கு சார் சமீப நாட்கள்ல நிறைய படங்கள் விஜய் ஆண்டனி சாரை பார்த்துருக்கோம், வேற வேற ஷேட்ஸ். பட் அவரை தான் காஸ்ட் பண்ணணுன்ற ரீசன் என்ன? இந்த படம் என்ன சொல்ல வருது ஆக்சுவலா விஜய் ஆண்டனி அவரை வச்சுக்கிட்டு?
இல்ல, ஆக்சுவலா விஜய் ஆண்டனி சார் தான் இந்த படத்துக்கு வந்து கரெக்டா இருக்கும். இந்த படம் வந்து ஒரு விஜய் ஆண்டனி வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூடியா ரியாக்ஷன்ஸ் வந்து பெருசா வராது. எல்லாமே உள்ளுக்குள்ளதான் இருக்கும், வெளியே வந்து அவ்வளோவா வெளிக்காட்டிக்க மாட்டார். ஸோ அதை வந்து நடிக்க தெரியாதுன்னு நிறைய பேர் தப்பா பேசிட்டு இருக்காங்க சார். ஆக்சுவலா அது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயன்றது வந்து எங்களுக்கு தான் தெரியும். மூன்றாம் பிறை படத்துல வந்து ஆக்சுவலா ஸ்ரீதேவி மேடம்க்கு தான் வந்து நேஷனல் அவார்டு கிடைக்கும்னு எல்லாம் நினைச்சேன். ஆனா கமல் சார் தான் கிடைச்சது. ஏன்னா அதுதான் ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஆக்டிங். அதை கேரி பண்றது தான் ரொம்ப கஷ்டம், அதை ஹோல்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். இந்த படத்துல வந்து விஜய் ஆண்டனி வந்து அவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு சின்ன சின்ன விஷயங்கள். ஏன்னா இது வந்து ஸ்கோப்பே இல்லாத படம். ஒரு ஹேண்டிகேப்டாவோ கண்ணு தெரியாத ஆளாவோ வந்து நடிக்கிறது ஈஸி. அது வந்து ஈஸியாக 50% அந்த அந்த பாடி லாங்குவேஜை இதே கிரியேட் பண்ணிடும். இதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்குள்ள இருக்க ஒரு சாதாரண மனுஷன் அவனுக்குள்ள ஒரு 1000 எமோஷன் இருக்குன்றதை வந்து ஃபேஸ்ல கொண்டு வர்றது தான் ரொம்ப கஷ்டம். இன்ஃபேக்ட் ரோமியோல வந்து விஜய் ஆண்டனி வந்து மிக அழகா நடிச்சிருந்தார். அது ப்ளூ சட்டை போட்டால் மட்டும் கண்ணு தெரிய மாட்டாங்கதா என்னன்னு தெரியல எனக்கு. மற்றபடி சாரும் ப்ளூ சட்டை தான் போட்டிருக்காரு. ரோமியோ படம் உண்மையில என்ன சொல்றேன், விஜய் ஆண்டனி கேரியர்ல அவரோட சின்ன சின்ன நுவான்சஸ் ரியாக்ஷன்ஸ் வந்த பெஸ்ட் ஃபிலிம்னா ரோமியோ தான். மழை பிடிக்காத வந்து அதுக்கும் அதிகமாகவே இருக்கு. நான் வந்து ரொம்ப கான்ஃபிடன்ட் நம்புறேன். எஸ்பெஷலி ஒரு சீன்ல, ஒரு ரெஸ்டாரண்ட் சீன்ல வந்து மேகா ஆகாஷும் விஜய் ஆண்டனியும் உட்காந்து பேசுற ஒரு லென்த்தி சீன் இருக்கும். அந்த சீன் இந்த ஸ்கிரிப்ட் எழுதும் போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன்னா அந்த சீன் தான். அந்த சீனை வந்து நம்ம நினைச்ச மாதிரி சீன்ல ஸ்கிரீன்ல கொண்டு வந்துட்டா நம்ம பெரிய டைரக்டர்னு நினைச்சேன். அது வந்து அவ்வளோ அழகா வந்திருக்கு. அதுக்கு ரெண்டு பேர் தான் காரணம். அப்படி இருந்துச்சு அந்த கெமிஸ்ட்ரி. ஒவ்வொரு டைலாகுக்கும் நடுவுலையும் எவ்வளோ பாலாஜி சக்தி சொல்லுவார், 5 ரூபா கொடுக்குறது ஈஸி, 10 ரூபா கொடுக்குறது ஈஸி, 5.5 5.75 அப்படின்னு கேட்கறான்ல அவனுக்கு கொடுக்கறது தான் கஷ்டம் அப்படிம்பாரு. அந்த சில்லறை இருக்குல்ல, அந்த இன்பிட்வீன், அது வந்து ஆக்சுவலா விஜயானி ஃபேஸ்ல அவ்வளோ வருது. ஸோ அதனால இந்த படத்துக்கு வந்து அவர் கரெக்டாக இருக்கும்னு நினைச்சு போட்டேன். அப்புறம் சரி, அவ்வளோதான் ஆன்சர்.
சார் ஒரு கேள்வி. இங்கே சார் ஜெயச்சந்திரன். விஜய் சார். சார், இப்போ மழை பிடிக்காத மனிதன் சொல்லிட்டு டைட்டில் வச்சிருக்கீங்க. அந்த டைட்டிலுக்கு என்ன மீனிங்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு இல்லையா? ஏன்னா படத்துல நிறைய இடத்துல மழை வருது, டீசர்லேயே தெரிஞ்சது. அது தவிர டீசர்லேயே ஒரு சாங்கு, ராஜா சாங் ஒன்று வருது. ஏற்கனவே ஒரு காப்பிரைட் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது காப்பிரைட் பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அதுக்கு என்ன ரைட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறீங்களா? அது சொன்ன.
ஓகே, மழை பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறது வந்து படத்துல அது ஒரு கேள்வியாவே வச்சிருக்கோம். நான் இப்போ ஜென்ரலாவே நாம வந்து எல்லார பத்தியும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. நானும் விஜய் ஆண்டனியும் 20 வருஷமா நண்பர்கள் தான். ஆனா விஜய் ஆண்டனிக்கு வந்து விஜய் மில்டனுக்கு வந்து என்ன பண்ணா பிடிக்கும் என்ன பண்ணா பிடிக்காதுன்னு ஒரு பேசிக் விஷயம் தெரியும். என்னோட ஃபேமிலி என்ன, எத்தனை குழந்தைன்னு தெரியும். ஆனா என்னோட விருப்பு வெறுப்புகளோ இல்லை நான் வந்து தனியா இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேனோ அதை பத்தி அவருக்கு கவலை கிடையாது. அவர் தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது. அது எவ்வளவு வருஷம் நட்பா இருந்தாலும். அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஸ்பேஸ் இருக்கு. யாரை பத்தி எவ்வளவு தெரிஞ்சுக்கணுங்கிறது வந்து அவ்வளவு எவ்வளவு தூரம் ஒருத்தர் கூட டிராவல் பண்றோமோ அதை பத்தி அவ்வளோ அதை பொறுத்து தான் அவரை பத்தி நம்ம புரிஞ்சுக்குவோம். அந்த மாதிரி இந்த படத்துல விஜய் ஆண்டனிக்கு வந்து ஏன் மழை பிடிக்காது, இவன் யாரு அப்படிங்கறது வந்து ஒரு கேள்வியாவே ஸ்கிரிப்ட்ல வச்சிருக்கோம். இதுக்கு வந்து எந்த அளவு ஆன்சர் பண்ணிருக்கோன்றது வந்து வியூவர்ஸ் சைட்ல வந்து ஒரு பார்ட்டிசிபேஷனா வச்சிருக்கோம். அதாவது எல்லாத்தையும் அன்டோல்டு ஏரியான்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு கதையிலையும். கதை வந்து எல்லாத்தையும் சொல்லிடும், கவிதை வந்து சொல்ல முற்படும். அந்த இன்பிட்வீன் கேப்ஸை வந்து வியூவர்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த படத்துல நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால அது அந்த படம் பார்த்துட்டு நீங்க விஜய் அன்னைக்கு ஏன் மழை பிடிக்காதுன்னு சொன்னீங்கன்னா
விஜய் ஆண்டனி
ஆ
சார் கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுல ஒரு சின்ன டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் கிளைம் பண்றாங்க அந்த காப்பிரைட்டு. அதை சார்ட் அவுட் ஆயிடும் நினைக்கிறேன் இன்னைக்குள்ள.
விஜய் ஆண்டனி சார்,
ஒரு சைட்ல அவங்க சொல்றாங்க, ஒரு சைட்ல மியூசிக் கம்பெனி சொல்றாங்க. டீசர்ல வந்து இருக்கணும்னு டைரக்டர் ஆசைப்படுறாரு. சார்ட் அவுட் பண்ணிட்டு நாங்க சொல்றோம்.
விஜய் ஆண்டனி சார், இந்த படத்துல ப்ரொமோ ஒன்று போட்டாங்க டைரக்டர் நடிச்ச மாதிரி.
ஆமா சார்.
அதுல ஒரு டைலாக் வருது, முதல் சீன்ல இருந்து கடைசி சீன் வரைக்கும் ஒரே மாதிரி நடிக்கிறாருன்னு.
ஆ. ஒரே ரியாக்ஷன். ஆ.
உங்க நண்பரா இருந்தாலும் எப்படி அந்த சீனை நீங்க விட்டீங்க? கலாய்ச்சிருக்காரு உங்களை.
ஆல்மோஸ்ட் அதான் பண்றேன் சார் ஆக்சுவலா.
இல்லை இல்லை இல்லை, I'm sorry, இல்லை இல்லை, அதாவது sir thank you sir. Sir நம்ம சச்சின் டெண்டுல்கரை பார்த்து யோ என்னையா ஆடுறேன்னு நம்ம தைரியமாக கேட்கலாம் சார். ஏன்னா அவர் எவ்வளோ ஆடுவார்னு உலகத்துக்கே தெரியும். அந்த மாதிரி எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு. அந்த சீனை பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நான் அவருக்கு அனுப்பிச்சது அதுதான் சார், இது வேணுமா? ஏன்னா ஊர்ல இருக்க எல்லா மடையங்களும் உங்களுக்கு நடிக்க தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து நீங்களே வந்து சார் எனக்கு நடிக்க தெரியல சார், எனக்கு வராது சார், நான் வந்து ஒரே இன்ஜினியர் தான் சார், மியூசிக் வராது நீங்களா சொல்லிக்கிறீங்க சார். ஆனால் உங்களுக்கு எல்லாம் தெரியுன்றது எனக்கு தெரியும். அப்படி சொல்லாதீங்க வெளியே. இந்த படத்துல அதை நம்ம சொல்லணுமா வேணாமா நீங்க டிசைட் பண்ணுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு அவர் தான் சொன்னார்.
அதான் நான் நேச்சுரலா இருக்கேன் சார். எனக்கு கோவம் வந்தா எப்படி இருக்கும், நான் சிரிச்சா எப்படி சிரிப்பேன், நான் காமெடி பண்ணா எப்படி இருக்குன்ற மாதிரி. நான் எதை நான் தெரியலன்னு சொல்றேன்னா, மைக்கேல் மதன காமராஜன் ஒரு படம் பார்த்தேன் சார் ஆக்சுவலா. அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம தெரியும்னு சொல்றது வந்து தவறு ஆக்சுவலா. அது வந்து வேற. நான் மியூசிக் சைடில் கூட நீ இன்னைக்கும் யார் கேட்டாலும் தெரியாதான் சொல்வேன் நான். ஏன்னா நான் சிம்பனி, ராஜா சாரோட கம்போசிஷன், அவரோட ரீ ரெக்கார்டிங் பேட்டர்ன் அதெல்லாம் பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு நான் வந்து சொல்றேன். இப்போ தெரியலன்னு சொல்றது ஒன்றும் தவறு இல்லை சார். தெரியலன்றதுக்கான முதல், அது எதுக்கான முதல் ஸ்டெப்னா தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பு. சின்ன ஒரு குழந்தைத்தன்மை நம்ம கிட்டே இருக்கும் ஆக்சுவலா. எப்பவுமே தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படியே போர் அடிச்சிடும் வாழ்க்கையே. இப்போ தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்கு லைஃப்ல? ஒண்ணுமே இல்லை. தெரியலன்னும் போது அது என்ன? இந்த எதுக்கு நீங்க படத்தை பார்க்க வரீங்க? உங்களுக்கு தெரியல படம் பார்க்க வரீங்க ஆக்சுவலி. நாளைக்கு எதுக்காக நீங்க ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போறீங்க? தெரியலன்றதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக போறீன்ற மாதிரி என் லைஃப்லையும் என் கேரியர்லையும் என் நடிப்புலையும் மியூசிக்லையும் லைஃப் எல்லாத்துலயுமே வந்து தெரியல அப்படின்ற விஷயத்த பர்பஸ்ஃபுல்லாக இல்லாமல் தாட் ப்ராசஸ்ல வித்தியாசமா அப்ளை பண்ணி பார்க்குறேன். நல்லா இருக்கு. சின்ன ஒரு க்ரோத் இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்றேன், குழந்தை மாதிரி இருக்கேன் இந்த வயசுலையும். அந்த தாட் எனக்கு இருக்குன்றதுனால அது தெரியலன்றதுக்கு டேர்ம் அதான் சார் ஆக்சுவலி.
தாட் ப்ராசஸ்ல தெரியலன்னு சொல்றீங்க, பட் உங்க சாங்ஸ்ல வந்து ஒரு கேட்சி ஃப்ரேஸ் ஒன்று நீங்களே கொண்டு வருவீங்க.
ஆமா
அந்த கேட்சி ஃப்ரேஸ் பெரிய ஹிட் ஆகும்.
ஆமா ஆமா. அது எப்படி சார்?
ஸோ இப்போ அதை வச்சுதான் ஒரு கேள்வி, இந்த கேட்சி ஃப்ரேசஸ் வரிகள் அதுதானா இசை தானா?
ஆ ஆ
எது வந்து இன்னைக்கு ஒரு கான்ட்ரவர்சி பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் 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 ம்
யாருமே ஸ்ட்ரெயிட்டா பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. ரெண்டு கண்ணும் தேவைன்றாங்க, ரெண்டு கையும் தேவைன்றாங்க. யாராவது ஒருத்தர் கட்ரோட்டா இதுதான்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கு தயங்குறாங்களா?
ம்.
இல்ல எது உண்மை?
இந்த வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க இல்லையா ஆக்சுவலா? அதுல ரெண்டுமே கட்டி பிடிச்சிட்டு இருக்கும். இசையும் பொண்டாட்டி புருஷன் மாதிரிங்க ஆக்சுவலா.
ஸோ இதை பொண்டாட்டி பெருசா புருஷன் பெருசான்னு கேட்டால் ரெண்டு பேரும் தான், உறவு தான் முக்கியம் ஆக்சுவலி. ஒன்றை தாண்டி ஒன்று. வெறும் சிம்பனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக் தான். படத்தில் ரீரெக்கார்டிங் பொறுத்த வரைக்கும் மியூசிக் தான். ஸோ பாட்டுன்னு வரும்போது அதில் வந்து கண்டிப்பாக லிரிசிஸ்டோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. எல்லாம் சேர்ந்தது தான். ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல ஏதோ சொன்ன விஷயத்த பெருசாக தவறுதலாக புரிந்து பரப்பப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அதை கிரியேட் பண்ண ரெண்டு பேருக்குமே தெரியும். ராஜா சாருக்கும் தெரியும், வைரமுத்து சாருக்கும் தெரியும். அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. நிறைய பேர் இங்கே கன்ஃபியூஸ் ஆகி அதை பற்றி ஒரு வதந்தி கிளப்பிட்டு இருக்காங்க. நம்ம கூலாக இருக்கலாம், தப்பு இல்லை. வழக்கமா என்ன ஒருத்தர் கேட்பாரு, அவர் நீங்க தானா? ஆக்சுவலா நீங்க தானா? அவரை காணவே நினைச்சிருந்தேன், நீங்க தானா? ஒருத்தர் அவர் வந்திருக்காரா அன்னைக்கு? வரல. என்னடா ஒரு காணமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். இது கேட்டீங்கன்னா அதுக்கு ஆமா. ம் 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 இல்ல, அவங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் இருக்காங்க, பிடிக்காதப்போ பிரிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான் மேட்ரு. அது ஒன்றும் அவங்க வந்து அன்னிலிருந்து பீஸ்ஃபுல்லா இருக்காங்க வச்சுக்கோங்க. அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப டாக்ஸிக்கா இருக்குது. இந்த நாள்ல இருந்து நம்ம வேற மாதிரி வாழ்ந்து பார்க்கலாம், நண்பர்களா மாறிடுறாங்க. புருஷன் பொண்டாட்டி ஃப்ரெண்ட்ஸா மாறிடுறாங்க. அதான் நான் சொல்றது புரிஞ்சுச்சுங்களா உங்களுக்கு?
ஓகே, நன்றி. இந்த கொஸ்டின் ஆன்சரோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
Ramana sir, Ramana sir, Ramana sir, உங்களுக்கு ஒரு கேள்வி.
Yes sir, yes yes sir, yes sir. ஆ ஆ
இதே நிறுவனம் உங்களை வச்சு பண்ணப்ப கொலை, கொலைகாரம், ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி படங்களே இருக்குது.
ம் ம் ம்.
ஆனா இந்த டைட்டிலே ரொம்ப பொயட்டிக்கா ரொம்ப பிரமாதமா இருக்கு.
ஆமாம் சார், டேரக்டர் தான்.
அது அதான் விஜய் முழுக்க ஒரு சிறந்த கலைஞர் இல்லையா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த படங்கள்ல இருந்து இந்த நிறுவனத்துக்கு இந்த வித்தியாசமா என்ன இதுல இருக்குது? அது இல்லாம ஏன்னா சத்யராஜ் சார் துப்பாக்கி தூக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அதுவும் இருக்குன்னு கொஞ்சம் தோணுது.
ஆ காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகம் சார்.
அது இல்லாம வேற என்ன வித்தியாசம்?
நிறைய ஆர்டிஸ்ட் குவாலிட்டி, ரொம்ப நிறைய டைம் எடுத்து பண்ணியிருக்காங்க. விஜய்மில்டன் சாரோட கேமரா ஒர்க் பார்த்தீங்களா? ஆக்சுவலி நானே ஃபர்ஸ்ட் டைம் கீழேருந்து பார்க்குறேன். இந்த ட்ரெய்லர் நான் பார்க்கல, என்கிட்ட காட்டல. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு திடீர்னு இந்த கதையில இருந்த எனக்கே இது வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு. பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க ப்ரொடக்ஷன் அப்படின்ற விஷயத்துல வந்து இந்த படம் அவங்களுக்கு பெரிய வெற்றியை தரும் நம்புறேன்.
Thank you, நன்றி.
Ramana sir, உங்களுக்கு ஒரு கேள்வி.
Yes sir, yes yes sir.
மறுபடியும் அதாவது டைரக்டரா இருந்து நடிகராயிட்டீங்க இல்லையா? இப்போ மறுபடியும் வந்து நீங்க டைரக்ஷன் பண்ணணும், நாம சேர்ந்து பண்ணணும்ட்டு விஜய் ஆண்டனி சார் சொல்லிட்டாரு. இப்போ நீங்க மறுபடியும் டைரக்ஷன் பண்ண வந்தா அவருக்கு என்ன மாதிரி கதை வச்சிருக்கீங்க, என்ன மாதிரி கேரக்டர்கள் கொடுப்பீங்க?
இப்போதான் முதல் முறையாக அவர் என்கிட்ட நானும் அவரும் பழகல. கொஞ்சம் கடந்த ஒரு 3 வருடமாகவே நானும் விஜய் ஆண்டனியும் கொஞ்சம் நெருங்கி தான் பழகிட்டு இருக்கோம். இந்த படத்தில் மூலமாக அவரோட நான் ட்ராவல் பண்ணுறது, அவரோட இருக்கிறது, அவரோட பேசுறது, சினிமாவை தாண்டி நிறைய நாங்கள் 2 பேரும் பேசுறது அப்படின்ற நிறைய சந்திப்புகளும் நிகழ்வுகளும் நடந்திருக்கு. இதனோட கலெக்டிவாக, அதாவது வந்து ஒரு ஹீரோவா, ஒரு மியூசிக் டைரக்டரா, ஒரு ப்ரொடியூசரா, ஒரு சக மனிதனா, ஒரு வெற்றி தோல்விகளை சந்தித்த ஒரு போராளியா, இது எல்லா சார்ந்துமே அவரோட எனக்கு ஒரு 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 குறிப்பிட்ட காலம் அவரோட நான் கடந்திருக்கேன். இதனோட பிரதிபலிப்பா அந்த கதை இருக்கும்.
விஜய் ஆண்டனி சார்.
போன ஆடியோ லான்ச், அதாவது ரோமியோ படத்தோடைய ஆடியோ லான்ச்ல வந்து ஏதாவது ஒரு கிசு கிசு கிளப்பணும் அப்படின்னு சொன்னீங்க. இதுல எதுவும் இல்லையா?
நீங்க ட்ரை பண்றீங்களா? அதாவது நான் டைம் தரேன், 5 நிமிஷம் வெயிட் பண்றேன். இங்கே கொஞ்சம் நீங்களா வெயிட் பண்ணீங்கன்னா நானும் வெயிட் பண்றேன். ஏதாவது கடினமா முயற்சி பண்ணி ட்ரை பண்றீங்க சார்?
சரி, அப்போ நான்
சார் பண்ணணும் சார். சலீம் 2 வரப்போகுது ஃபியூச்சர்ல, கதை எழுதிட்டு இருக்கேன்.
சார் கிசு கிசுக்கு பதில் சொல்லுங்க.
கிசு கிசுக்கு நான் வாங்கலாம், மேல அதை பேசுவோம், நம்மளே ட்ரை பண்ணுவோம்.
வேற ஏதாவது சரி, புது புது இயக்குனர்கள் வந்து உங்களுக்கு நிறைய கதை சொல்றாங்க,
சார் நேர்ல வந்து அது கிசு கிசு இல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அத பத்தி நீங்க சொல்லுங்க.
இல்ல ரொம்ப யங் டேலண்ட்ஸ்லாம் ரொம்ப அருமையா பண்றாங்க.
அதுவே கிசு கிசுவா தான் நீங்க சொல்லணும் சார்.
அது எப்படி பாப்பா கிசு கிசு சொல்ல முடியும்?
நிறைய பேர் வந்து வந்து சொல்றோம்.
பாப்பா உங்க பேர் என்ன பாப்பா? இல்ல திறமையான இயக்குநர்கள் வராங்க. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா ஃபிலிம் ரோல் இருந்தா தான் படம் எடுத்து பார்க்க முடியும், ரொம்ப கஷ்டம். இப்போ பாத்தீங்கன்னா வெறும் ஃபோன்லயே வந்து நம்ம வீட்டில் ஷூட் பண்ணிக்கலாம், ஃப்ரீ சாஃப்ட்வேர்ஸ் எடிட் பண்ணிக்கலான்ற மாதிரி இப்போ வந்து படம் பண்ற ஃபில்ம் மேக்கர்ஸ் எல்லாமே வேற லெவல்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்ற பெரிய குரோத் இருக்கு. இதை நீங்க கிசு கிசுன்னு வேற எழுதிக்கங்க. சரி.
ஊடக நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நீங்க எல்லாம் வந்து இவ்வளவு அழகா இந்த விழாவை சிறப்பிச்சதுக்கு நன்றி. இது ஒரு ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் விழா தான். அடுத்தடுத்து நிறைய உங்களோட கலந்துரையாடல் இருக்கு, ட்ரெய்லர் லான்ச் இருக்கு, ப்ரீ ரிலீஸ் இவெண்ட் இருக்கு. இந்த நேரத்துல.